அக்கா என்ன கோயிலுக்கெல்லாம் போனீங்க போல, பால் குடம்லாம் எடுத்தீங்களா?
ஆமாண்டி, இன்னைக்கு ப- தைப்பூசம்ல, அதனால இன்னைக்கு முருகர் பால் குடம் எடுத்தேன்.
நல்லா இருந்துச்சுக்கா, காலைல வீடியோ பார்த்தேன்.
பாத்தியா?
ஆமா, ஆனா வீடியோல ஒண்ணுக்கா நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன்க்கா நான்.
சரி, சொல்லு சொல்லு.
அன்னைக்கு புடவை நீங்க பிளவுஸ் தைக்கும் போது வேற டிசைன் காட்டுனீங்க வீடியோல.
ஆமா.
இன்னைக்கு வேற டிசைன், இதே புடவைக்கு வேற பிளவுஸ் போட்டிருக்கீங்க. வேற மாத்தி தைச்சிட்டீங்களாக்கா?
இல்லடி, மாடல்லாம் சரி வீடியோ எல்லாம் எடுத்துட்டேன். சரி தச்சுட்டு பார்த்தா எனக்கு அந்த மாடல் வந்து பிடிக்கல.
ஏன்க்கா?
அதாவது அது மாதிரி இறுக்கமா இருக்க மாதிரி இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி இது மாதிரி வச்சுட்டு நாட்டு வச்சுட்டேன். அந்த மாடலையே வந்து திருப்பி நாட்டு வச்சுட்டு போட்டுக்கிட்டேன். அது நம்ம பால் குடத்துக்கு ரொம்ப டைட்டா இருக்கு. நம்ம கையெல்லாம் தூக்கி தானே வைக்கிறோம். போட்டு பார்த்தா அது கம்ஃபர்டபுளா இல்லை.
ம்.
அதனால என்ன பண்ணிட்டேன், பிரிச்சுட்டு திருப்பி ஆல்டர் பண்ணி வச்சுட்டேன்.
சரிக்கா, இது கூட நல்லாதான் இருக்குக்கா.
ஆஹ் சரி, உனக்கு நான் தைக்கும் போது வேணா அழகா உனக்கு கொஞ்சம் இறக்கி வச்சு ஷோல்டர்லாம் இறக்கி வச்சு தைச்சு தரேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இன்னும் கொஞ்சம் ஷோல்டர் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம்னா அந்த இறுக்கம் வராம இருக்கும்.
சரிக்கா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சரிடி சரி. இப்போ நீங்க கூட போட் நெக்லாம் வைக்கிறீங்க, இல்ல இந்த மாடல் போடுறீங்க அப்படின்னா வந்து ஷோல்டரை வந்து நல்லா கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு இந்த நெக்கும் வந்து கொஞ்சம் நல்லா வந்து தள்ளி வச்சிருங்க. அப்பதான் வந்து கரெக்டா வரும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு இறுக்கமா இருக்கும். கட்டம் போட்டிருந்தோம்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை. சரிங்களா? மாடல் ப்ளவுஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்டிச்சிங் வீடியோவும் கட்டிங் அப்புறம் லேஸ் தைக்கிற வீடியோ எல்லாமே நான் பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். மறக்காம போய் இது மாதிரி டெய்லர் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.